கனடாவையே உலுக்கிய முஸ்லிம் குடும்ப படுகொலை வழக்கிலே அது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என நிரூபிக்கப்பட்டு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட நபர் ஒருவர் தனது தீர்ப்பினை எதிர்த்து முக்கிய மூன்று காரணங்களின் அடிப்படையிலே மேன்முறையீடு செய்துள்ளார். இந்த செய்தியானது பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கும் கனடாவின் முஸ்லிம் சமூகத்தினருக்கும் மீண்டும் ஆறாத ரணத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த 2021ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி ஒன்டாரியோவின் லண்டன் நகரில் மாலை நேர நடைபயிற்சியில் ஈடுபட்டிருந்த அப்சல் எனப்படுகின்ற நபரினுடைய குடும்பத்தினர் மீது நத்தானியல் வெல்ட்மன் என்பவர் தனது ட்ரக் வண்டியை ஏற்றி கொலைவெறி தாக்குதலை நடத்தினார். இந்த கொடூர சம்பவத்திலே 46 வயதான சல்மான் அப்சல், அவரது 44 வயது மனைவியான மதிஹா சல்மான், அவர்களது 15 வயது மகளான ஜும்னா மற்றும் சல்மானின் 74 வயது தாயார் தலத் அப்சல் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். அந்த குடும்பத்தின் 9 வயது மகன் மட்டும் பலத்த காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினான். வெள்ளையின தேசியவாதி என்று தன்னைத்தானே கூறிக்கொண்ட நத்தானியல் வெல்ட்மன் இந்த தாக்குதலை நடத்தியமை கனடா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை அந்த காலகட்டத்திலே ஏற்படுத்தியது. இது ஒரு வெறுப்புணர்வு மற்றும் பயங்கரவாத தாக்குதல் என நீதிபதி தனது தீர்ப்பிலே குறிப்பிட்டார். கனடாவின் பயங்கரவாத தடை சட்டங்கள் முதல் தர கொலை வழக்கு ஒன்றில் நடுவர் மன்றத்தின் முன் பயன்படுத்தப்பட்டது இதுவே முதல் முறையாகும். நீண்ட விசாரணைகளுக்கு பிறகு பிப்ரவரி 2024ஆம் ஆண்டில் வெல்ட்மனுக்கு 4 முதல் தர கொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் ஒரு கொலை முயற்சி குற்றச்சாட்டின் கீழ் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் 25 ஆண்டுகளுக்கு பரோலில் வெளிவர வாய்ப்பில்லை எனவும் தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்த நிலையில் சுமார் ஒரு வருடத்திற்கு பிறகு வெல்ட்மனின் சட்டத்தரணி புதிய மேன்முறையீட்டு அறிவிப்பை தாக்கல் செய்துள்ளார். அந்த ஆவணத்தில் தனது தண்டனையை எதிர்த்து புதிய விசாரணை கோருவதற்கு 3 முக்கிய காரணங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அதாவது முதலாவது காரணத்தை பார்த்தமாக இருந்தால் சித்தாந்த ஆதாரங்களை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டதில் தவறு. அதாவது விசாரணையின் போது வெல்ட்மனின் இனவெறி மற்றும் சித்தாந்த ரீதியான எழுத்துக்கள் மற்றும் சான்றுகள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இவற்றை நீதிபதி விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது தவறு என மேன்முறையீட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது, காவல்துறையிடம் பெறப்பட்ட வாக்குமூலத்தின் உரிமை மீறல். அதாவது காவல்துறையிடம் வெல்ட்மன் அளித்த வாக்குமூலங்கள் கனடாவின் உரிமைகள் மற்றும் சுதந்திரங்களுக்கான சாசனத்தை மீறி பெறப்பட்டவை என்றும், எனவே அந்த வாக்குமூலங்களை சான்றாக ஏற்றுக்கொண்டது தவறு என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அதேபோல மூன்றாவது விடயம், தவறான விசாரணைகளுக்கான கோரிக்கை நிராகரிப்பு. அதாவது விசாரணையின் போது சில காரணங்களுக்காக வழக்கை தவறாக விசாரணை செய்தல், மிஸ்ட்ரையல் என அறிவிக்க கோரி பாதுகாப்பு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரணை நீதிபதி நிராகரித்தது தவறு என்று வாதிடப்பட்டுள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனு அப்சல் குடும்பத்தின் 4 ஆண்டு நினைவு தினமன்று வெளிவந்திருப்பது பலரையும் வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த கொடூர தாக்குதலால் ஏற்பட்ட வடு இன்னும் ஆறுவதற்குள் ஒரு குற்றவாளியின் இந்த சட்ட ரீதியான நடவடிக்கை மீண்டும் சமூகத்திலே ஒருவித பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.